தொடர்ந்து புலியின் பாய்ச்சல்.
அண்ணன் தமிழரசன் பிறந்த மண்ணு, அந்த தொகுதியில தான் இருந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். ஐயா இளைய பெருமாள் அவர்கள் பிறந்த மண்ணும் இது. ஒரு வீரம் செறிந்த ஒரு கூட்டம் இந்த பகுதியில இருக்கக்கூடியவங்க. எங்க மாமனார் தலைமறைவா இருந்தப்போ ஒரு வீட்டுல இருந்து பரன் மேல இருந்தா கூட அந்த பகுதி மக்கள் எவ்வளவு அடிச்சாலும், காவல்துறை எவ்வளவு அடிச்சாலும் சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. இங்க இல்ல இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இந்த மக்களுக்காக அவர் நின்னு உழைச்சாரு. அந்த மக்களும் இவங்களுக்காக நின்னாங்க. இந்த கொடுமைகள்லாம் கண்டுதான் இப்படி மக்கள் இருக்காங்கன்னு சொல்லிதான் அவர் இந்த அளவுக்கு ஒரு போராட்டத்துல ஒரு உன்னதமா நின்னுட்டு இருக்காங்க. இப்போ அவர் இருந்தா கூட நாம் தமிழர் கட்சியில தான் இருந்திருப்பார். இப்படி ஒரு கனவை தான் அவரு கண்டுட்டு இருந்தார். ஏன்னா எங்களுக்கு தெரியும் அவரு என்ன பேசிட்டு இருந்தாரு, எப்படி இருக்கணும்னு நினைக்கிறாருன்றது தெரியும். அவருடைய புத்தக விழாவுக்கு அண்ணன்லாம் வந்தாங்க.